அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அருளுடைமையை பற்றி திருவள்ளுவர் திருக்குறள் அதிகாரம் 25 கூறியவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொருள் பெறுவது எளிது, ஆனால் அருள் பெறுவது அரிது. ஆராய்ந்து நோக்கினாலும் அருளே வாழ்க்கைக்கு துணை. அருளுடையார் வாழ்வே சொர்க்கமாகும். எவ்வுயிரையும் போற்றும் அருளுடையார் தம் உயிருக்கு அஞ்சார். அருளுடையவருக்கு இவ்வுலகில் துன்பங்கள் வராது. வாழ்க்கையில் பொருளை மறந்தவரே அருளற்றவராவார். இல்லறத்துக்கு பொருளும் துறவரத்துக்கு அருளும் தேவை. இழந்தால் பெற இயலாதது அருள் மட்டுமே. அருளற்றவன் அறம் செய்வது நாணம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். எளியாரை துன்புறுத்தும் போது வலியவரை நினைக்க வேண்டும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.